பரம்பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவர்க்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி ஐம்பத்தி ஒன்பது, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சூரிய தியானத்தில் மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிவித்திருந்தேன். அதாவது அந்த சூரிய தியானத்தில் உள்ளவர்கள் உடனே சொல்லிக் கொடுக்கவில்லை, உடனே எல்லாத்தையும் வந்து கற்றுக் கொடுக்கவில்லை, எந்த பயிற்சியும் நமக்கு தெரியவில்லை அப்படி என்று இருப்பதெல்லாம் தவறு. ஆரம்பமே அடித்தளமா இப்போ நம்ம கற்றுக்க வேண்டியது என்னன்னா, அடித்தளம் உறுதியா இல்லாம பெரிய பெரிய படிப்பெல்லாம் கற்றுக்கொள்ள முடியாது. காலையில் சீக்கிரம் ஏந்திரிக்கணும். எழுந்து அந்த பயிற்சிகள்லாம் அவங்க கொடுத்துருக்கிற அட்டவணைப்படி அதை வந்து செயல்படுத்தணும். காலையில வந்து நான்கரை மணிக்கு மேல தூங்கக்கூடாது. ஏன்னா நான்கரை மணிக்கு வந்து சூடாக குடிநீர் இதெல்லாம் சொல்லி கொடுத்து வைத்திருப்பார்கள். அந்த சூடாக ஃபர்ஸ்ட் குடிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குளுமை உள்ள பொருளை சூடுதன்மையாக மாற்றி அப்புறம் ஒரு ஆறு மணிக்கு ஒரு முறை அந்த நீர் ஆகாரம் சாப்பிடணும். அதுக்கப்புறம் ஏழுல இருந்து எட்டு மணிக்குள்ள ஒரு நீர் ஆகாரம், அப்புறம் எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள காலை உணவு, அதன் பிறகு மதிய உணவு. இந்த மதிய உணவுக்கும் காலை உணவுக்கும் இடையில பதினொன்றரை மணிக்கு நீர் நீர் ஆகாரம். அதுக்கப்புறம் மதிய உணவுல இருந்து மாலை இடைவேளை பகுதியில நீர் ஆகாரம். அதுக்கப்புறம் நான்கு மணியிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள ஒரு நீர் ஆகாரம். அதுக்கப்புறம் இரவு உணவு வந்து ஒரு ஆறரைலேருந்து ஏழு மணிக்குள்ள முடிக்கணும். இப்படி விதிமுறைகள் ஆஹ் கடைபிடிக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கும். அதுக்கு உண்டான பொருளை வாங்கணும், அதுக்கு உண்டான செயல்களை செய்யணும், அதுக்கு பணம் வேணும், அந்த சத்துள்ள உணவுகளெல்லாம் போய் வாங்கிட்டு வரணும். இதெல்லாம் இருக்கு. இவங்களுக்கு இவங்க செலவு செய்து கொள்வதற்கே நேரம் சரியாக இருக்கு. இவங்களுக்கு இவ பணமும் வேணும் என்பதனால் இவங்க வந்து தேவையில்லாமல் கோயில் கோயிலாக அலைவது, இல்லை பணத்தை விரயம் பண்ணுவது, அங்கே இங்கே செலவு பண்ணுவது, சொந்தக்காரவங்களுக்கு தம் சம்பாதிக்கிற காசை சேமித்து வச்சிக்காம அவங்களுக்கு அந்த சீர்வரிசை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதெல்லாம் வந்து இறை வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத விஷயம். அவர்களை போய் தொந்தரவு செய்யக்கூடாது. அவர்கள் வந்து இந்த இளம் வயதில் கொஞ்சம் க பணம் இதெல்லாம் சேர்த்து வச்சிருந்தாதான் அவங்களுடைய உணவுக்கு, மருந்துக்கு, இதுக்கெல்லாம் செலவு செய்ய எளிதாக இருக்கும். மாதம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் கண்டிப்பாக செலவாகும். பழங்கள் வாங்கணும், இளநீர் வாங்கணும், காய்கறிகள் வாங்கணும், கீரைகள் வாங்கணும், மருந்து பொருள் வாங்கணும், அங்கே இங்கே போக வேண்டி இருக்கும், ஆசிரியரை சந்திக்க வேண்டி இருக்கும். அவங்க கேட்குற பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து அதுல இருந்து இருக்கிற நோயெல்லாம் தீர்த்து திரும்ப அவங்க வந்து சரி பண்ணி அதை சாப்பிட்ணும். சில இடங்களுக்கு அவங்க அனுப்பி வைப்பார்கள், இந்த பணியை செஞ்சுட்டு வா, அந்த பணியை செஞ்சு, இதுக்கெல்லாம் காசு வேணும். அப்போ அவர்களுக்கு மாதமானால் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் கண்டிப்பாக செலவாகும். செலவானாதான் அந்த உணவுகள்லாம் அவங்க வாங்கி சாப்பிட முடியும். பட்டினியாக கிடக்க முடியாது. வெறும் தண்ணி சோறையும் வெறும் கூழை மட்டும் குடிச்சிட்டு இருந்தால் அந்த உடம்பு என்னத்துக்காகும்? மற்ற பழங்கள் காய்கறிகள்லாம் யார் வாங்கி தர்றது? அப்போ வீட்டில் உள்ளவங்க அந்த குழந்தை வந்து மேல்நிலை அடையணும் அப்படின்னா வீட்டில் உள்ளவங்க ஒத்துழைப்பு கொடுத்து அந்த த தந்தையாகட்டும் தாயாகட்டும் அந்த குழந்தைக்குன்னு செலவு செய்ய வேண்டும். அதே போல் ஓரளவு மாணவர்கள் பெரிய நிலைக்கு வந்தால் அவர்கள் வெளியூர் பயணங்கள், வெளியூர் நாடெல்லாம் போனால் அந்த குழந்தைகள் பேரில் உள்ள சொத்துக்களை அவர்களே செலவு செய்து கொள்ள வேண்டும். பிறரிடம் கையேந்த கூடாது. அதே போல் தன் தகப்பன் சொத்தோ இல்லை தன் உழைப்பில் வந்த சொத்துக்கள் இருந்தால் மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும். வேற யாரதையும் வாங்கி அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே தான் சம்பாதிப்பது தன்னுடைய வாழ்க்கைக்காக மட்டும், முதலில் தன்னோட வாழ்க்கைக்காக செலவு செய்ய பழக வேண்டும். அப்புறம் தன் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் பிறருக்கு உதவி செய்யலாம். முதலில் தான் மேல்நிலை அடைய வேண்டும் என்றால் தனக்கு உண்டான சேவையை, பணியை, ஜீவ காருண்யத்தை தனக்கு முதல்ல செய்ய வேண்டும். பிறகு தான் நல்லான பிறகு பிறருக்கு வழிகாட்டும் போது தன்னிட்ட வர்றது தனக்கு தேவையில்லைன்னு இருக்கும்போது தான் பிறருக்கு உதவி செய்யலாம், பிறருக்கு கொடுக்க முடியும். அப்போதான் அது முழு பலனாகும். ஆகவே தனக்கே ஒன்றும் இல்லாதப்போ தனக்கே எதுவும் செஞ்சிக்காம பிறருக்கு எப்படி வழிகாட்ட முடியும்? ஆகவே இதெல்லாம் கடைபிடிக்காமல் மாணவர்கள் அவசரப்படுவது, கட்டாயப்படுத்தி எனக்கு அதை சொல்லிக் கொடு இதை சொல்லிக் கொடுங்கிறது, ஆசிரியை விட்டுட்டு விலகி இருப்பது, இதெல்லாம் ரொம்ப தவறாகிவிடும். இந்த மாதிரியான செயல்கள்லாம் பெற்றோர்களோ சகோதரர்களோ செய்யக்கூடாது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.